ஹாய் கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சிறுநீர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து என்ன ஆகுனா உடம்பு வந்து ரொம்ப டயர்டாயிரும், ரொம்ப அலைச்சலான மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா நைட்டு தூங்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா நம்மளோட தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா கெடும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து நம்ம ஸ்லீப்லெஸ் இல்லாத மாதிரியும், மார்னிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்சியஸே இல்லாத மாதிரியும் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உணர்வோம். ஓகேங்களா? இப்போ அடிக்கடி சிறுநீர் வந்து வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம உடம்புல சர்க்கரை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பரிசோதிச்சுக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அதுக்கான சிகிச்சை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வயதாகி விட்டதே என்று இவர்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏதாவது வந்து ஒரு விதத்தில் வந்து வேலை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதிலும் வந்து உடல் வேலை மிகவும் நல்லது. வேர்வை சொட்ட சொட்ட வேலை செய்தால் உடலில் உள்ள சர்க்கரை தானாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எரிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடிக்கடி சிறுநீர் போகும் நோய்க்கு ஆவாரை மிகவும் நல்லது. ஆவாரையின் இலை, பூ, காய், வேர், பட்டை ஆகிய ஐந்துமே வந்து பயன்படும். இந்த ஐந்தையும் சேகரித்து உலர்த்தி கொள்ள வேண்டும். பிறகு எல்லாமே சம எடையாக இடித்து சலித்து தூள் செய்து கொள்ளவும். தினசரி காலை மாலை வெறும் வயிற்றில் இந்த தூளில் ஒரு கரண்டி அளவு எடுத்து வெந்நீரில் கலக்கி அப்படியே குடித்து விடவும். தொடர்ந்து இப்படி நாற்பது நாள் சாப்பிட்டு வர நல்ல குணம் ஏற்படும். பத்தியம் இல்லை. நாள்பட்ட நோயினால் மேலும் நாற்பது நாள் சாப்பிடவும். அது மட்டும் அல்லாமல் சாப்பாட்டிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இனிப்பு, மாவு பண்டங்கள் தவிர்க்க வேண்டும். கொஞ்சம் புளிப்பு அல்லது கசப்பு கலந்த பழங்கள், காய்கறிகள் சேர்த்து கொள்ள வேண்டும். பாகற்காய், சுண்டைக்காய், திராட்சை, நெல்லிக்காய் போன்றவை அடிக்கடி சிறுநீர் கழிப்பவர்களுக்கு மிகவும் நல்லது. இதன் மூலியமா சர்க்கரை நோயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வராது. ஹாய் கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much watch my channel.